விடுங்க மெதுவா.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வேலைக்கு போனது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரத்துக்கு பக்கத்தில் சத்திரம்.
கேசிங்கு, இன்னர் கேசிங்.
இந்த போரில் என்ன இருக்குதுன்னா இன்னர் கேசிங் இறக்கிக்கிறாங்க 200 அடிக்கு.
விட்டுட்டு சொல்லி ஆட்டிடுங்க. விடுங்க. இன்னர் கேசிங்குள்ளே போகுதுண்ணா.
அது என்னாச்சு அப்படின்னிங்கன்னா மோட்டர் கட்டாகி கீழே போயிடுது.
யூடியூப் சேனல் டீ
ஆமாங்க,
இன்னர் கேசிங் வந்து பார்த்திங்கன்னா 190 அடியிலிருந்து 300 அடி 380 அடி வரைக்கும் வச்சுருக்குறாங்க.
இது இதுலாம் டிவி யூடியூப் சேனல் எந்த போர் எப்படி எடுக்கிறாங்க.
200 அடி கேசிங் வச்சுருக்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் கட்டாகி கீழே போயிடுது. இன்னர் கேசிங்க்கு கீழே வந்து
100 அடி பைப் வச்சுக்குதுங்கண்ணா
200 அடிங்க, 220.
பைப் நிற்கிது. 5 இன்ச்சு பைப் வச்சுருக்குறாங்க.
இன்னர் கேசிங்கு.
இன்றைக்கி தான் அதை எடுக்கிறதுக்கு தான் நம்மளை கூப்பிட்ருந்தாங்க. நான் போயிருந்தோம். இந்த போரில் ஏற்கனவே 2 டைம் போய் எடுத்துட்டோம்.
விடுங்க, அப்படியே மெதுவா
இப்போ இது 3வது டைம் போயிருக்கிறோம். பாருங்கள், இன்னர் கேசிங்குள்ளே கேமரா போயிட்டுருக்குது.
விடுங்க விடுங்க
இனி பைப் வந்து கீழே அதுக்கு கீழே இருக்குது.
விடுங்க.
இது வந்து டை விட்டு எடுக்கிறதுக்கு வந்து பாருங்கள், இது இன்னர் கேசிங்கோட எண்டு.
போதும். இன்னர் கேசிங் இதோட முடியுதுண்ணா.
இதில் வந்து பார்த்திங்கன்னா பைப் வந்து கீழே வந்து போர் 900 அடி 532 அடியில் பைப் நிற்கிது.
பார்த்தீங்களா, ரவுண்டாக இருக்குதுங்களா? இது பைப்புங்க. விடுங்க விடுண்ணா. பைப்பு நிற்கிதுங்கண்ணா.
அதுக்கு வந்து நாம் இனி வந்து கேமரா விட்டு பாட்டோம்.
இன்னும் கொஞ்சம் விடுங்க,
பாருங்க, பைப் நிற்கிது.
இன்னும் கொஞ்சம். பைப்பு விடுங்க.
அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 லென்த்துக்கும் கீழே என்னமோ
பைப்பில் உட்காந்துடுது. ஒரு லேசர் செவத்தில் ஒட்டிட்டு தான் நிற்கிது.
கேபிள் கட்டில் இருந்துச்சு. அதை வந்து இப்போது டை விட்டு மேலே இழுக்கிறோம். உங்கள் போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா எங்கள் நம்பர் போட்டு விட்றோம், கூப்பிடுங்க.
கட்டு இருக்குது. ஒரு திருப்புண்ணா பார்க்கலாம்.
நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த போரில் மோட்டர் உள்ளே சிக்கிடுச்சுன்னா வராது. வேறு இந்த மாதிரி பைப் கட்டாகி விழுகிறது, மோட்டர் தனியாக கட்டாகி விழுகிறது, போர் ஓட்டி இடையில வந்து மட்டத்தில் மண் வந்து மூடிடுச்சுன்னா பாருங்க இந்த மாதிரி கேசிங் வச்சு கொடுக்குறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு விட்டு வந்துட்டுருக்குறோம்.
திருப்புங்க. இன்னொரு ஆட்டுங்க, கீழே விட்டு ஆட்டுங்க. இன்னொரு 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 கீழே விடுங்க.
பாருங்க, பைப் பிடிச்சி மேலே வந்துடுச்சு. நீ பைப்பு கழட்டிட்டு மோட்டரை வெளியில் எடுத்து கொடுத்துட்டோம்னா அவங்க சர்வீஸ் பண்ணிவிட்டு வந்து மறுபடியும் மாட்டிக்குவாங்க. பாருங்க, பைப் வந்துடுது. பைப் வந்து 300 அடி பைப் என்னமோ இருக்குதுன்னாரு ஒரு காட்டுக்காரரு. வந்துடுச்சு. பாருங்க, மோட்டர் மேலே வந்துடுது. இன்றைக்கி வந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையாக முடிஞ்சுது. பாருங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா HITECH BOREWELL MECHANICAL குன்னத்தூருங்க. நீங்கள் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா கூப்பிடுங்க. உங்கள் தோட்டத்து போர், வீட்டு போர், ஃபேக்ட்ரியில் ஏதோ ஒரு போர் இருந்துச்சுனாவோ ஏதோ ஒன்றா கம்ப்ளைண்ட்னா எங்கள் நம்பருக்கு கூப்பிடுங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி வண்டியும் இருக்குது. போஸ்ட்டு போட்டு வண்டி கிட்ட போகாத அந்த மாதிரி வண்டியுமே வச்சுருக்குறோம். அப்புறம் போருக்குள்ளே கேஷிங் இறக்கறதுக்கு இருக்கு வண்டி, அந்த மாதிரி வண்டியும் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுப்போம். இன்றைக்கி வந்த வேலை முடிஞ்சுது. தாராபுரத்துக்கு பக்கத்தில் சத்திரம் இன்றைக்கி வந்த வேலை. நன்றி, வணக்கம்.